Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். காந்திமதி பிக்சர்ஸ் பட நிறுவனம் சார்பில் அறிவழகன் முருகேசன் தயாரித்து இயக்கியுள்ள படம் தடை அதை உடை. அங்காடி தெரு மகேஷ், திருக்குறள் பட நடிகர் குணாபாபு, பாரிவள்ளல், திருவாரூர் கணேஷ், மொகாதிர் முகமது கதையின் நாயகர்களாகவும் மற்றும் நாகராஜ், டெல்டா சரவணன், ஆம்பல் சதீஷ், எம்.கே. ராதாகிருஷ்ணன், வேல்முருகன், காத்து கருப்பு, கலை, பாக்கியம், கௌதமி, சுபா, சூரிய பிரதாபன் நடித்திருக்கிறார்கள். டைரக்டர் அறிவழகனே பாடல்களை எழுதியிருக்கிறார். சாய் சுந்தர் இசையமைத்திருக்கிறார். டைரக்டர் சொன்னபடி இது 1990களில் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 50 வருடங்களாக கொத்தடிமையாய் இருந்த ஒருவன் தன்னந்தனியாக போராடி தன் வம்சத்தை கல்வி கற்க செய்ததும், அதே நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் சோஷியல் மீடியா, எஜுகேஷன், பாலிடிக்ஸ் நேரடியாகவும் மற்றும் மறைமுகமாகவும் செய்யும் மாற்றங்களால் மக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்ல முற்பட்டிருக்கிறார் டைரக்டர். கொத்தடிமைகள் வாழ்க்கையிலிருந்து தனது அடுத்த தலைமுறையை மீட்டெடுக்க போராடும் நபர், அதில் அவருக்கு வெற்றியா தோல்வியா என்கிற உண்மை சம்பவத்தை ஷார்ட் ஃபிலிம் எடுக்கும் இளைஞர்கள் அதனை வைத்து திரைப்படம் எடுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு அந்த படம் பிடிக்கவில்லை. கேரக்டர்ஸை பல ஆங்கிள்களில் திசை மாற்றி அதை சரியான முறையில் சொல்லாமல் படம் பார்ப்பவர்களை ரொம்பவே குழப்பிவிட்டார் இயக்குனர். இதில் படம் பார்ப்பவர்கள் கவனத்தை ஈர்ப்பது சோஷியல் மீடியாஸ் மூலம் ஏற்படும் சமூக சீர்கேடுகள் மற்றும் அதன் பேராபத்து பற்றி சிரிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் காட்டுகிறார். யூடியூப் மோகத்தால் மக்கள் சந்திக்கும் அவலங்களை காட்டும் போர்ஷனில் ஏறக்குறைய ஹீரோ போல தாசில்தார் கேரக்டரில் நடித்து கவனம் ஈர்க்கிறார் அங்காடி தெரு மகேஷ். கதையில் அவருடைய அக்கா மரணத்துக்கு நியாயம் கேட்டு போராடும் அவர் வைக்கும் ஸ்டெப்ஸ் ஓகே. அவர் வைக்கும் ஸ்டெப்ஸ் ஓகே. அரசியல்வாதியாகவும் தான் செய்த மொள்ளமாரித்தனங்களை யூடியூப் புரோகிராமில் உளறி கொட்டிவிடும் டெல்டா சரவணன் சூப்பராக நடித்திருக்கிறார். முந்தைய கதையில் மீசை, தாடி, தலைமுடியுடனும் கரண்ட் ஸ்டோரியில் இளைஞர்களால் அடி உதைப்படும் மொட்டைத்தலை அரசியல்வாதியாகவும் நயமாக நடித்து பெயர் வாங்கியிருக்கிறார். சொல்ல வந்த விஷயம் ஓகே டைரக்டர். ஆனால் நறுக்கு தெரித்தார் போல சொல்ல வேண்டாமா? ரொம்பவே குழப்பி ஆடியன்ஸை புரியாத மனநிலைக்கு தள்ளிவிட்டீர்கள். தடை அதை உடை. டைட்டிலிலும் காட்சிகளிலும் தன்னம்பிக்கை தெரிகிறது. ஆனால் படத்தில் ஒரு தெளிவு இல்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.